ஸோ இந்த பூச்சி என்னன்னு தெரியுதா? இதுதான் வந்துட்டு மின்மினி பூச்சி. பாருங்க. ஆமாண்டி தங்கம். ஸோ இது வந்து ஒரு ஜூன் எண்டு இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட்டு போல் நிறையா இருந்தது பாங்க. இது வந்து ஒரு butterfly cage. So net net மாதிரி இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும். ஸோ அதில் பிடிச்சி வச்சுட்டு நாங்கள் அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம்.
Butterfly, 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 mommy, butterfly, but mommy, no, mommy.
Butterfly இல்லைடா, இது பேர் ஃபயர்ஃப்ளை. எப்படி இருக்கு பத்தியா? ஆக்சுவலாக இது பறக்கும் போது தான் லைட் எரியுது. இப்படி நம்ம கூண்டில் போட்டு வச்சோன்னா லைட் அடிக்கவே மாட்டேன்றானுங்க பாருங்க, அமைதியாக இருக்காங்க. நான் வேணால் ஒரு பூச்சியை கையில் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் அதுக்கு ஒரு மாதிரி ஒயிட் கலர் சாண்டில் கலரில் இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு க்ளோ ஆகும். இப்படி தான் இருக்கும் ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு. ஸ்லோவாக தான் பறக்குதுங்க. அழகாக நம்ம நெட்டு வச்சே பிடிச்சிடலாம். இதை இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா லைட் எறிகிறானுங்க. இப்போ இருட்டு ரூமில் வச்சுருக்கேன். சம்முக்குட்டி இங்கே வாடா, சம்மு இங்கே பாரு, ஃபயர்ஃப்ளை லைட் எரியுது பாரு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஃபீமேல் இருந்தால் மட்டும்தான் வந்து இது மாதிரி லைட் எரியும், இல்லைன்னா லைட் எரியாது, அமைதியாகவே இருக்கும். நான் லாஸ்ட் டைம் பிடிச்சேன், லைட்டே எரியலை, அமைதியாகவே இருந்தது. பட் this time பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் அப்படியே செம்மையாக லைட் எரியறானுங்க. சம்முக்குட்டி இங்கே வா, லைட் எரியுது பாரு பாப்பா. சும்மா நான் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கேன். பட் இப்போ நான் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவேன் வெளியே போயிட்டு. லைட் எரியுது. ஃபயர் இங்கே வா தங்கம், இங்கே வாமா. இப்போ நான் ரிலீஸ் பண்ணும்போது காட்டுறேன் எப்படி மின்னிட்டே போவானுங்கன்னு பார்க்கலாமா? வாவ், இங்கே பாரு, அழகாக லைட் எரியுது பாரு, ஃபயர் ஃப்ளை. ஆ டோர் க்ளோஸ் பண்ணி இன்னும் நல்லா லைட் எரியும். ஓ க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணுடா.
Close banana.
சரி அப்படியே பாரு, சரி அப்படியே பாரு, இங்கே பாரு லைட் எரியுது பாரு. வாவ், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தட்டக்கூடாது, அப்படியே வாட்ச் மட்டும் பண்ணணும். ஓகே, இது பாரு லைட் எரியறானுங்க பாரு, சிச்சிக் சிச்சிக் லைட் வருது பாரு, பாரு பாப்பா. ஃபயர் ஃப்ளை, இது பேர் என்னடா? ஃபயர் ஃப்ளை, மின்மினி பூச்சி. பாத்தியா லைட் எரியுதா?
அச்சோ, செம்மையாக இருக்குது. சின்ன வயசில் எனக்கு ரொம்ப ஆசை இதை பிடிச்சி விளையாடணுன்னு. சென்னையில் இது எங்கேயுமே இருக்காது. பட் யூஎஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சீசன் வந்தால் இது மாதிரி நிறைய இருக்குது.
Ready? One, two, ready.
Aha,
One, two, three. Bye.
பார்க்கவே அழகாக இருக்குது. அப்படியே மேஜிக்கலாக இருக்குது. சிறக்கு சிறக்குன்னு லைட்டு. I think உள்ளே ஒரு ஃபீமேல் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபயர்ஃப்ளை. Because நான் லாஸ்ட் டைம் பிடிச்சேன், இப்படி வீட்டுக்குள்ளே வந்து வச்சேன்னா எதுவுமே வந்து லைட் எரியலை, அப்படியே அமைதியாக இருந்ததுங்க. இந்த வாட்டி பார்த்தா லைட் எரியுது. ஸோ இதுக்கு ஒன்று விங்ஸ் ஒடிஞ்சு போயிருக்கு. இல்லை, நல்லா இருக்கு. இதை ரிலீஸ் பண்ணலாம். சரி, நான் ஃபயர்ஃப்ளை ஒன்று வந்து கையில் சும்மா எடுத்து காட்டுறேன். ஸோ அது ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆ, பறந்து போக ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆ, ஸோ சும்மா இன்னொன்று ஒன்று எடுத்து காட்டுறேன். அதான் இப்போ எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். சும்மா ஆசைக்கு எல்லாத்தையும் பிடிச்சி பார்த்துட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணிடும். இது படிக்கலாம், ஆக்டிவாக இருக்கணும். அதுவும் பறக்கும்போது நல்லா மின்னிக்கிட்டே போவான் குடு குடுன்னு. இன்னொன்று க்ளோஸ் அப்பில் நல்லா சாஃப்டான இன்செக்ட் அது. இன்னொரு பூச்சி
வீட்டுக்கு
இந்த அழகாக பறந்து போகிறான். ஆ
வந்து நீ இந்த இது தீப்பெட்டி இதை வச்சு தான் பண்ண முடியும், பார்த்துக்க. காலில் விழுந்து.
ஐ, மின்னிட்டே போகிறான் பார்த்தீங்களா? அவுட் சைட்லேருந்து வந்தானுங்கண்ணா. பாய். இதான் ஃபயர்ஃப்ளை குட்டி. ஐ, லைட், ஏ லைட் எரிஞ்சோண்டா என் கை மேலே இருக்கும் போதே.
ஓகே, இப்போது கையில் பிடிச்செல்லாம் விளையாண்டாச்சு. இப்போ அப்படியே ஃபுல்லாக திறந்து விட்டுற போகிறோம். அப்படியே எல்லாம் பறந்து போயிடுவானுங்க. ஓகே, ஸோ உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இதை கண்டிப்பாக காட்டுங்க, அவங்க இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பாங்க. ம் ஓகே, பார்த்தீங்களா, ரொம்ப ஜென்டிலானது. அது இன்னும் ரெண்டு சாதுவாக இருக்குது, அதையும் வெளியே விட்டுறலாம். பறந்து போங்க. ம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. டயர்டாகிட்டு தூங்க போயிட்டானுங்களோ, ரெஸ்ட்டு மூடுக்கு போயிட்டானுங்க. ஆக்சுவலாக இவனுங்க ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைம்க்கே வந்துடும்.
அவனை விட்டுட்டு இப்படி அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அச்சோ, அப்படியா பாப்பாவா? ஏய் போடா, பறந்து போங்கடா.